ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முண்டியம்பாக்கம் அரசு மனநலம் பாதிக்கப்பட்ட சுமார் ஐம்பத்தி நான்கு நபர்களுக்கு இட்லி சாம்பார் சட்னியும், தன்வந்திரி ட்ரஸ்ட் தும்பூர் நாகாத்தம்மாள் கோவில், பூவரசன் குப்பம், திருவாமதுர் சிவன் கோவில், பெருமாள் கோவில் ஆகிய பகுதிகளில் சாதம், சாம்பார், ரசம், கோஸ் கூட்டு, வடை, பாயாசம் ஆகியவை வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்தினை வழங்கியவர்கள் விழுப்புரம் வைரமணி ஸ்ரீனிவாசன். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. நன்றி, வணக்கம்.